வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் வயிறு உப்பசத்திற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து வயிறு உப்பசமாகறதை எப்படி நம்ம தவிர்க்கலாம், அதை நம்ம எப்படி நம்ம குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வயிறு உப்பசமாகறதுக்கு என்னென்ன ரீசன்ஸ் எல்லாம் வரும் பேசிக்காக அப்படிங்கிறத பற்றி போன வீடியோவில் நான் கிளியராக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பட் இந்த வீடியோவில் வந்து how to avoid stomach acid, வயிறு உப்புசம் வயிறு உப்புசத்தை எப்படி தவிர்ப்பது என்ன, இது வந்து ஒரு ப மிகச்சிறிய ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் இது வந்து நம்மளால் வந்து அந்த ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா அன்றைக்கி நம்ம சில டைம் எந்த ஒரு ஒர்க்கும் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பெரிய இஷ்யூ ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். அதாவது ப்ரோபயோட்டிக்ஸ் என்னும் நன்மை செய்யும் பாக்டீரியா தயிரில் இருக்குது. அதனால் தயிர் உணவுகளை சாப்பிட்லாம்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் இந்த மாதிரி அடிக்கடி ப்ராப்ளம் இருக்கிறவங்க தயிர் வந்து அடிக்கடி உணவில் வந்து நீங்கள் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நார்மலாகவே சேர்த்துக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, மலம் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு வந்தால் தாமதிக்காமல் உடனடியாக மலம் கழித்து விட வேண்டும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு வேலையாக இருப்பாங்க, இல்லை நிறைய பேர் இந்த சினிமா பார்க்குறது, டிவி நிறையா பார்க்குறது, சீரியல் பார்க்குறது அப்படிங்கும்போது அந்த அர்ஜென்ட்டாக வந்து மலம் சிறுநீர் வந்து கழிக்கிறதுக்கு வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அதை அடக்கி வைப்பாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைப்போம், இந்த சீன் முடிஞ்சுட்டு போவோம், இல்லை இந்த ஒர்க்கு முடிச்சுட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. பட் அதுதான் மிகப்பெரிய ஒரு தவறுன்னு சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மலம் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு, அந்த ஐடியா வந்து அது என்ன தோணும் இல்லையா, நமக்கு யூரின் அர்ஜென்ட்டாக வருது அப்படின்னு அப்படிங்கிற போது நம்ம டக்குன்னு போயிடணும், சரிங்களா? அதை மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, குளூட்டன் ஃப்ரீ டயட் உணவு முறையை பின்பற்றலாம். குளூட்டன் என்னும் புரதம் இல்லாத உணவுகள் கடைகளில் கிடைக்கின்றன, அவற்றை வாங்கி சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது புரதம் இல்லாத உணவுகள் கடைகளில் அவைலபிளாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து அதை வாங்கி சாப்பிட்லாம், சரிங்களா? நம்ம எப்படி வந்து நம்ம அந்த வயிறு உப்புசத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம யோசிக்கணும். நம்ம அதை விட்டுட்டு நினச்ச ஃபுட்டு சாப்பிட்டு, இப்போ காலையில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாக்கிங் போவாங்க, ஜாகிங் போவாங்க, ரொம்ப எக்ஸசைஸ்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஆனால் டே டைமில் ஃபுல் கட்டு கட்டுவாங்க, அது வேஸ்ட்டு, சரிங்களா? நம்ம உணவு முறையும் கட்டுக்குள் கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்மளால் டயட் கண்ட்ரோல் கரெக்டாக இருக்க முடியும். அதனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, மருத்துவரின் பரிந்துரையின்றி சுயமாக மாத்திரைகள் வாங்கி சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதாவது இது வந்து நிறையா இடத்துல நடந்துகிட்டு தான் இருக்குது. எப்படி? அதாவது இப்போ ஏதாவது அர்ஜென்ட்டாக ஃபீவர் அடிக்குது, இல்லை காய்ச்சல் வருது, ஒரு கை கால் வலிக்குது அப்படின்னா டக்குனு மெடிக்கலில் போய் சொல்லி மாத்திரை வாங்கிடுறாங்க. அது வந்து தவறுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் மருத்துவர்களுடைய பரிந்துரை, அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு ஆலோசனை பெற்றுட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டேப்லெட்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது வந்து தவறு கிடையாது, சரிங்களா? அதனால் டாக்டர்ஸ் கிட்ட ஒரு ஒரு டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நாள் ஒன்றுக்கு மூன்று லிட்டர் நீர் அருந்த வேண்டும்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற நம்ம சுச்சுவேஷன், அதாவது இந்த குளிர்காலத்தில் நிறைய பேர் தண்ணி வந்து ஒரு ஒரு லிட்டர் இல்லைன்னா ஒன்றரை லிட்டருக்கு மேலே தண்ணியே குடிக்கிறதில்ல.
இதுதான் உண்மையான விஷயம். ஆனால் தினமும் வந்து மூன்று லிட்டராவது சராசரி, இது வந்து மினிமம் தான். நீங்கள் ஒரு அஞ்சு லிட்டர் கூட தண்ணி குடிக்கலாம், அது ஒன்றும் பாதிப்பு கிடையாது. சரிங்களா? மூணு லிட்டராவது குறைந்தது குடிக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அதனால் முடிந்தவரை அட்லீஸ்ட் மூணு லிட்டர். அதேமாதிரி சம்மரில் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு லிட்டர் குடிப்பாங்க. முக்கியமாக கோல்டு வாட்டர் அதிகமாக எடுத்துக்காமல் நார்மல் வாட்டர் நீங்கள் குடிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போ மற்றும் செயற்கை குளிர்பானங்களை தவிர்க்க வேண்டும். சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து சிகரெட்ஸு, ட்ரிங்க்ஸ் எல்லாம் அடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் உபாதைகள் அதிகமாக ஏற்படும். அதை வந்து முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்க்கணும். சரிங்களா? உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு இதுவும் ஒரு காரணம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதையெல்லாம் வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கிங் இதெல்லாம் வந்து முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். சரியா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, எந்த உணவை சாப்பிட்டால் வாயு அதிகரிப்பதாக தோன்றுகிறதோ அதை முடிந்தவரை குறைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு சில உணவு லிஸ்ட் தெரியும், எந்தெந்த உணவெல்லாம் சாப்பிட்டா வாயு ஏற்படும் அப்படின்னு. அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைத்து கொள்ள வேண்டும். தொல்லை தொடர்ந்தால் வந்திருக்கும் பிரச்சனை காரணம் உணவா நோயா என்று மருத்துவரிடம் ஆலோசித்த பிறகு நம்ம முடிவெடுக்கணும். சரிங்களா? நீங்கள் அது தொடர்ந்து ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது நமக்கு அப்படின்னா, ஸோ நமக்கு வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம டாக்டர்ஸ் கிட்டே போய் நம்மளுடைய ஆலோசனை பெற்று அவங்க என்ன சொல்கிறாங்க ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம், பார்த்துட்டு என்னங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணணும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அப்போ நீங்கள் எந்த உணவை சாப்பிட்டால் வாயு கம்மியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கணும். சரிங்களா? இல்லைன்னா ஒன்று பண்ணு, நான் இன்னொரு வீடியோ சீக்கிரமாக இன்னொரு வீடியோ போடுறேன், எந்தெந்த உணவுலாம் வாயு சாப்பிட்டா வாயு ஏற்படும் அப்படின்னு போடுறேன். அதை நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக டாக்டர்ஸுக்கு பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, வயிறு உப்புசம் நீங்கள் மசாலா டீ குடிக்கலாம்னு சொல்கிறாங்க. நார்மலாக வயிறு உப்புசத்தை தவிர்க்க மசாலா டீ குடிக்கலாம்னு சொல்கிறாங்க. இதில் அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், சிறிது லவங்கப்பட்டை தண்ணீரில் சேர்த்து ஐந்து பத்து நிமிடம் கொதிக்க வைத்து கட்டி கு வடிகட்டி குடித்தால் அதிவேக நிவாரணம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. மசாலா டீ நார்மலாக அந்த கடையிலேயே பாக்கெட்ஸ்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் நாமளாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நாமளாக இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வயிறு உப்புசம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மசாலா டீ தாராளமாக குடிக்கலாம், ஒன்றும் தவறில்லை. இந்த மசாலா டீ வந்து நீங்கள் இந்த மாதிரி வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடைகள்லேயும் சில கடைகளில் வந்து மசாலா டீ கிடைக்குது, பட் அங்கே எப்படிங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் அந்த வ வயிற்றில் இருக்க இந்த உப்புசத்தை கொஞ்சம் சீக்கிரமாக நிவாரணம் கிடைக்கும், குறைக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, எலுமிச்சை சிட்ரிக் இருக்கிறதுனால கல்லீரலில் உள்ள கழிவுகளை அகற்ற உதவுது. மேலும் செரிமான பிரச்சனையை சரி செய்ய பெரும் பங்கு வகிக்கிறது. எனவே வெந்நீரில் எலுமிச்சை பழம் பிரித்து சேர்த்து குடித்தால் உப்புசம் நீங்கி வயிறு இலகுவாகும், நல்ல தீர்வும் கிடைக்கும்.
சொல்லுவாங்க இல்லையா, இப்போ நம்ம அதிகமாக அந்த வயிறு உப்புசமாக இருந்தால் ஏதாவது பிரியாணி எங்கேயாவது சாப்பாடு போய் ஃபுல் கட்டு நான்வெஜ்லாம் கட்டிட்டோம்னா என்ன பண்ணுவோம், உடனே செவன் அப் ஸ்ப்ரைட் ஸ்ப்ரைட் எடுத்து குடிப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு அதில் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி அதை வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உப்புசம் நீங்கி வயிறு இலகும், நல்ல தீர்வும் கிடைக்கும். ஸோ இது வந்து நீங்கள் செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எலுமிச்சம்பழத்தில் பொதுவாகவே சிட்ரிக் இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக இதை வந்து நீங்கள் எடுத்து தாராளமாக குடிக்கலாம். இது ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து இந்த வயிறு உப்புசம் பிரச்சனை இருக்குது, இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு டைம் இல்லை நாலு நாளைக்கு ஒரு டைம் இல்லை வாரம் ஒரு முறை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் டாக்டர்ஸ் போய் தான் பார்க்கணும். ஏன்னா தொடர்ந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டர்ஸ் போய் பார்த்துக்குங்க. நீங்கள் ஆமாம், நீங்கள் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வா வாரம் வாரம் ரெண்டு வாரம் ரெண்டு முறை மூன்று முறை வந்து இதே மாதிரி லெமன் ஜூஸ்லாம் எடுத்து வச்சு குடிச்சிட்டு இருக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி பண்ணிக்கோங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் வயிறு உப்புசத்தை நீக்குவதற்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உணவு முறையே ஒரு காரணம். நம்ம எந்த டைமில் உணவு எடுக்கணும், எந்த டைமில் நம்ம சாப்பிட்றோம், எந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை பொறுத்து தான் நம்மளுடைய உடல் உபாதைகள் ஏற்படுகிறது. அதாவது நம்ம என்ன தான் மருந்து எடுத்துக்கிட்டாலும் அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான், நம்ம எடுத்துக்கிற உணவு முறையும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். அதை வந்து மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.